இந்தியா கிரிக்கெட் விளையாடுது, ஒரு மேட்சில் தோக்குறாங்க, அடுத்த மேட்சில் ஜெயிக்கிறாங்க. அதுக்காக அந்த ஊரில் வர வேணாம்னு சொல்ல போகிறாங்களா? இல்லை தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐயா வந்து மாதம் ஆயிரம் ரூபா தரேன்னு சொன்னார், ஆனால் இது வரைக்கும் தரல.
ம். Naalai Vellum நண்பர்கள் வணக்கம். தமிழின பாரம்பரியத்தை ஊக்குவிக்கும் வகையில் கடந்த முப்பது வருட காலமாக நாட்டின காளைகளை பராமரித்து கொண்டிருக்கும் நமது ஐயா கூலமேடு பகுதியைச் சேர்ந்த குண்டுமணி ஐயாவை தான் சார் நேர்காணல் பண்ண போகிறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம். வணக்கங்கண்ணா.
நீங்கள் எத்தனை வருஷமாக வளர்த்து வரீங்க? இந்த ஆர்வம் உங்களுக்கு எப்படி வந்துச்சு?
சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டம் கூலமேடு கிராமங்கண்ணே. கூலமேடு கிராமம்னாவே ஜல்லிக்கட்டு பிரபலமான ஊர். தொட்டு தொட்டு பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஜல்லிக்கட்டு நடந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
எங்கள் ஊர் எல்லா ஊரும் நின்று எந்த ஊரும் ஆர்டர் வாங்காத அன்னைக்கு கூட கூலமேட்டில் வந்து பெரிய அளவுக்குள்ள ஆர்டர் வாங்கி இன்ன வரைக்கும் விடாமல் அந்த ஜல்லிக்கட்டு நடத்துகிறோம் அப்படின்னா ஒரு ஆயிரத்தி நானூறு வாக்காளர் இருக்கிற ஊரில் நாங்கள் தொடர்ச்சியாக இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஜல்லிக்கட்டு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். அது பார்த்தீங்கன்னா கருநாள் போன மறுநாள் எப்போவுமே வழக்கம் போல் ஜல்லிக்கட்டு நடத்துகிறோம். அதில் இப்போல்லாம் நோட்டீஸ் அடிப்போம், முன்னெல்லாம் நோட்டீஸே இல்லை. கருநாள் போன மறுநாள் அப்படின்னாவே கூலமேடு ஜல்லிக்கட்டு அன்னைக்கு தான் அப்படின்ட்டு எல்லா ஊருக்காரங்களும் மாடு ஏற்றிட்டு வந்துடுவாங்க. அதனால் இப்போ அந்த கூலமேட்டில் பார்க்கும்போது இப்போ இந்த கருநாள் போன மறுநாள் ஜல்லிக்கட்டு நடத்துறதுக்கு உண்டான வேலை எல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. அது சமயம் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஜல்லிக்கட்டு உரிமையாளருங்க. நாங்கள் ஜல்லிக்கட்டு உரிமையாளர்னால் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ஐம்பத்தி நாலு வயசு ஐம்பத்தஞ்சு வயசு ஆக போகுது. ஆகும்போது நான் ஒரு முப்பது வருஷத்துக்கு மேலே நான் அந்த ஜல்லி மாடு வளர்த்துக்கிட்டு இருக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா நல்லா ஊக்கம் கொடுத்து ஜா காளைகளுக்கு வந்து காளைகளுக்கு நல்லா தீனி போட்டு பருத்தி கொட்டை, புண்ணாக்கு, முத்துசோள மாவு, உளுத்தம் பொட்டு, துவரம் பொட்டு, முட்டை, முந்திரி பருப்பு, இந்த மாதிரி வகையான தீனிகள்லாம் போட்டு உடம்புக்கு சத்து ஏறினா தான் அது மாடு ஓடி விளையாடும், பாயும், நல்லா ரன்னிங்கு போகும்.
ஐயா, இப்போ நம்ம காளை வளர்த்தும் போது காளையை வந்து மாட்டை வந்து மாடாக வளர்த்த போகிறது இல்லை யாருமே.
ஆமாம் ஆமாம்
அதுக்கு ஒரு பேர் வச்சு நம்ம வீட்டில் வளர்கிற ஒரு குழந்தை மாதிரி நம்ம பேர் வச்சு கூப்பிடுவோம்.
ஆமாம்.
அந்த மாதிரி நீங்கள் என்ன பேர் வச்சுருக்கீங்க?
முன்ன வச்சுருந்த காளை வந்து பாண்டியன், மாமன் வந்து அருண் பாண்டியன், அதனால் பாண்டியன்னு அந்த காளை ஓடிக்கிட்டு இருந்தது.
ம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என் பேரன் வந்தது துருவன் தீரன்.
உங்களோட பேரன் பேரே காளைக்கு வச்சிட்டீங்க.
ஆமாம், எங்கள் பேரன் பேர்.
ம்.
அதுவும் பிள்ளைங்க தான், இதுவும் ஒரு பிள்ளைங்க தான்.
ம்.
அதனால் அந்த பிள்ளைங்களுக்கு மாதிரியே நான் எப்போவுமே ஒரு பாசமாக மாட்டில் வந்து காளைகளை இப்போ இல்லை, நான் எனக்கு எப்போ உனக்கு எப்போ விருப்பம் வந்ததோ ஒரு ஒரு பதினஞ்சு வயசுக்கு மேலே அந்த ஜல்லிக்கட்டில் ஒரு எப்போ ஒரு விருப்பம் அதிகமாக வந்ததோ அதுலேருந்து அந்த மாட்டு மேலே எனக்கு ஒரு ரொம்ப விருப்பமாக இருப்பேன்.
ம்.
அது என் பிள்ளைங்கள் பேர் மாதிரி. இப்போ நைட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா நான் என் பைக்கு சத்தம் வந்தாவே அந்த மாடெல்லாம் சத்தம் போடும்.
ம். உங்களோட வயதுங்க ஐயா?
எனக்கு ஐம்பத்தி நாலு.
ஐம்பத்தி நாலு வயது. அப்படிங்குள்ள நீங்கள் எத்தனை வயதில் காளை?
நான் எனக்கு ஒரு முப்பது வருஷத்துக்கு மேலே அந்த காளையை விட்டுக்கிட்டு இருக்கிறேன். ஒரு இருபது வருஷம்தான் மாடு இல்லாமல் இருந்தால் அது அப்போல்லாம் எங்கள் அப்பனுடைய காலமாக இருந்தது. அது அப்போல்லாம் அது ஒரு பெருசாக எங்களுக்கு தெரியல.
ம்.
அப்புறம் இப்போ நான் ஒரு தலையெடுத்த பிற்பாடு என்னுடைய வயசுக்கு நான் ஒரு இருபது இருபது வருஷம்தான் ஒரு மாடு இல்லாத இருந்திருப்பேன். இப்போ ஒரு முப்பத்தஞ்சு வருஷமாக மாடு எங்ககிட்ட இருக்குது.
ம்.
அது சொல்லப்போனால் இப்போ ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே என்கிட்ட எப்போவுமே ஒரு மூணு மாடு இருக்கும். ஆமாம், ஜல்லி மாடுனாவே மூணு மாடு பொங்கல் அப்போ மூணு மாடு இருக்கும். அதில் எனக்கு எப்போவுமே விற்கிறதுக்கோ வாங்கிறதுக்கோ இல்லை. ஒரு மாடு வந்துச்சுன்னா அது கடைசி வரைக்கும் என்கிட்ட இருக்கும். ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே, இருபது வருஷம், பாஞ்சு வருஷத்துக்கு மேலே என்கிட்ட இருக்கும்.
நின்று பாயிற மாடு இருக்கும், போக்கில் போகிற மாடு இருக்கும், வாடியில் பாயிற மாடு இருக்கும்.
வாடியில் மாடு எப்பயாச்சும் உங்கள் மாடு பிடிபட்டிருக்கா?
ஏன் மாடுங்களா?
ம்.
அதுதான் மாடுலாம் அது ஜகசியம். ஒரு பதினஞ்சு வருஷம் முடி பொடியே படும், அது பிடிப்படும்.
அப்போ பிடிபடும் போது உங்களோட மாட்டு உங்களோட கோவத்தை மாட்டு மேலே காட்டிடுவீங்களா?
இல்லை இல்லை தேவையில்லை.
ம்
அது அப்படி காட்டணும்னு அவசியமும் இல்லை, அது தேவையில்லை. அது ஒரு ஆக்சிடெண்ட் மாதிரி. அது கொஞ்சம் ஏமாறும் போது மற்றவங்க வந்து அவனை அந்தாண்ட இருக்கவங்க பாய போவோம், இந்தாண்ட வந்து திமிலை பிடிச்சிக்குவாங்க. அப்போ திமிலை பிடிக்கும்போது அது மாடு ரெண்டு சுற்று சுற்றும், அது அதுக்குள்ளே புடி மாடுன்னு சொல்லுவாங்க.
ம்
இல்லை தூக்கி போட்டு விளாடும்.
ம்
விளையாண்டுட்டு இருக்கும்போதே இருக்கும்போது இன்னொருத்த பிடிப்பாங்க. அப்போ மாற்றி மாற்றி போகும்போது கூட அது டைம் ஆகி கூட புடி மாடுன்னு சொல்லுவாங்க. அதனால் அதெல்லாம் ஒன்றும் புடி மாட்டுக்கு அதுக்கு ஒரு சம்மந்தமே இல்லை.
ம்
ஒரு விழா வே வேறு விளையாட்டுன்னா ஜெயிக்கிறது தோக்கிறது ஜகசியம் தானே. பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ ஒரு இந்தியா கிரிக்கெட் விளையாடுது. அது கிரிக்கெட் விளையாடும் போது பார்த்தீங்கன்னா இப்போ உலக கோப்பை வருது, எல்லாம் இருக்கும்போது ஒரு மேட்சில் தோக்குறாங்க, அடுத்த மேட்சில் ஜெயிக்கிறாங்க.
ம்
அதுக்காக அந்த ஊரில் வர வேணான்னு சொல்ல போகிறாங்களா? இல்லை கபடியில் போகிற பிள்ளைங்க நல்லா விளையாடுறான், கோப்பையெல்லாம் வாங்கிட்டு வருவான், முதல் பரிசெல்லாம் விளையாண்டுட்டு ஒரு பத்து மேட்சில் வருவான், அது ஒரு மேட்சில் தோற்று போவான். அதுக்கு மேலே அவன் தோத்துட்டான்னு நம்ம சொல்லி அவனை வேணான்னு சொல்ல போகிறதில்ல. எப்படி அந்த குழந்தைங்களை நம்ம எப்படி அரவணைக்கிறோமோ அது மாதிரி தான் மாடும்.
நீங்கள் சொல்கிறது வாஸ்தவம் தான். விளையாட்டுங்கிறது ஒரு வெற்றி தோல்வி.
விளையாட்டுங்கிறது வெற்றி தோல்வி, அது ஒரு பெரிய விஷயம். இந்த ஊரில் மாடு புடி மாடாகும், இன்னொரு ஊரில் போய் பார்த்தீங்கன்னா நல்லா விளையாடும்.
ம்
அது அதுக்காக ரைட்டு அமைஞ்ச அந்த ஊரில் அவ்வளோதான். ஒரு மேட்சில் போய் கபடிக்கு போகிறான்னா ஒரு ஊரில் அவன் நல்லா விளையாடுவான், அவனுக்கு அந்த மேட்ச் ஒட்டாது.
ஓகேங்க,
அதே மாதிரி தான் ஒரு ஊரில் பார்த்தீங்கன்னா நல்லா விளையாட, இப்போ இந்த பா இந்த காலம் பார்த்தீங்கன்னா ஒரு ஊரில் நல்லா விளையாடுது, ஒரு ஊரில் விளையாட மாட்டேங்குது. அதுவும் பாயிற மாடு விளையாடுற மாடு எல்லாமே இருக்குது. ஓடுற மாட்டில் என்றைக்குமே வந்து ஓடுற மாடு ஓடிக்கிட்டே இருக்கும், அது பிடிமாடி ஆகாது, அது பார்க்கறது ரசிக்காது. விளையாட்டு மாடுங்கும்போது விளையாடும், ஆள் பிடிப்பாங்க, அது தூக்கி போடும், அப்புறமும் கட்டுவாங்க, தூக்கி போடும், விளையாடும். அதில் புடி மாடுன்னு கூட சொல்லுவாங்க. அதில் ஒன்றும் அதுக்கு நமக்கு ஆகாது. விளையாண்டுச்சா மாடு விளையாண்டுச்சு, புடி மாடு ஆனாலும் விளையாண்டுச்சா, ஆளை தூக்கி போட்டுச்சா, பாஞ்சதா அப்படிங்கிறது ரசிப்பாங்க.
புரியுது புரியுது.
ஆ விளையாடுதா, நிலாட்டில் விளையாடுதா, ஆள்லாம் தூக்கி போடுதா, கழட்டுதா, சுற்றி வருதா, அந்த மாதிரி பார்க்கும்போது அது ஒரு இன்ட்ரெஸ்டாக இருக்கும்.
மாடு பிடிபட்டாலுமே அந்த மாடு நாலு விளையாடுதா, நின்று விளையாடுதா? ம்
அது விளையாடினா போதும். புடி மாடுங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை, விளையாட்டு மாடு விளையாடணும்.
நீங்கள் எப்பயாச்சும் மாடு பிடி காலத்தில்
நான் அப்போ போடலாம், அப்போ வேறு கண்ணா, இன்றைக்கி வேறு. இன்றைக்கி நெடுவுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர் ஆள் இருப்பாங்க, எவத்த வேணாலும் மாட்டை பிடிச்சிட்டு போகலாம். இன்றைக்கி அப்படி இல்லை. இன்றைக்கி பனியன் போட்டு ஒரு இருபத்தஞ்சி பேர் அந்த ஒரு இடத்துல விட்டு அவங்க மட்டும்தான் பிடிக்கணும்.
அதிகமாக நீங்கள் என்னென்ன ஊரில் நீங்கள் போய் வாடியில் மாடை ஊற்றுருக்கீங்க?
நாங்கள் எல்லா ஊருமே அவுத்துருக்கோங்கண்ணா. இந்த சேலம் மாவட்டமாக அவுத்துருக்கோம், திருச்சி மாவட்டம் அவுத்துருக்கோம், மதுரைக்கு அவுத்துருக்குறோம், எல்லா மாடுமே அவுத்துருக்கோங்கண்ணா. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஒரு ரெண்டு மூணு வருஷமாக வேடிக்கை குறைஞ்சி போச்சு.
ம்
அதனால் எங்கேயும் அதிகமாக போய் அவுக்கிறதில்ல. முன்னெல்லாம் பார்க்கும்போது எல்லா மாவட்டத்துக்குமே போவோம் ஒரு மாடு. எல்லா மாவட்டத்துலேருந்து சேலம் மாவட்டத்துக்கு வரும், சேலம் மாவட்டத்துலேருந்து மதுரை, நாமக்கல், திண்டுக்கல், இது மதுரை வரைக்குமே எல்லா ஊருமே போய் அவுப்பாங்க.
ம் காளைக்கு வயசாயிருச்சுன்னா கொடுத்துருவாங்க. ஒரு சிலர் நம்ம கட்டுத்தரையில் வச்சுருப்பாங்க.
ஆமாம், அது முக்கியமான பேச்சு தான். பலன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஒரு பாஞ்சு வருஷம் இருக்குது அப்படின்னா சிலர் வந்து ஐயோ வயசாகி போச்சே, நம்மக்கிட்ட இருக்க வேணாம், எங்கேயாவது கொடுத்துர்லாம் அப்படின்னு நினைப்பாங்க.
ம்
சில பேர் என்ன பண்ணுவாங்க, மாடு வயசானாலும் பரவாயில்ல, நம்ம வீட்டில் நம்ம தாத்தா பாட்டி அப்பா எப்படி செத்தாங்களோ அந்த போல் நம்ம வீட்லேயே சேர்த்தா கூட இறுதி சடங்கு. இப்போல்லாம் இன்றைக்கி மாடெல்லாம் ஒரு மனிதனுக்கு எப்படி இறுதி சடங்கு நடக்குதோ அது போல் இப்போ மாட்டுக்கும் இறுதி சடங்கு நடக்க ஆரம்பிச்சிக்கிச்சு.
அதுதான்
வயதாகி அது இப்போ டெத் ஆகி போச்சுன்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கும் அந்த ஊரில் இருக்கிறவங்களாம் சேர்ந்து அதுக்கும் மாலை கோடியெல்லாம் கொண்டாந்து இப்போ இன்றைக்கி jallikattu போட்டு jallikattu மாட்டுக்கெல்லாம் இன்றைக்கி அதுக்கு இறுதி சடங்கு நடக்கிற அளவுக்கு வந்துருச்சு. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அந்த லெவலுக்கு போயிடுச்சு மாடு.
உண்மைதான் ஐயா. அது மாடுனா நம்ம வீட்டில் ஒருத்தராக வளர்றதுனால அதுக்கு உண்டான மரியாதையை நாமளும் கொடுக்குறோம்.
ஆ ஆமாம் ஆமாம், நமக்கு என்ன பண்ணுறோமோ அதே.
நமக்கும் என்ன மரியாதை கொடுக்குறாங்களோ.
முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா அது மாடா சேர்த்து போச்சு தூக்கி போட்டுருவாங்க. இல்லை, இன்றைக்கி ஜல்லி மாடுன்னா அது முறையாக கொண்டாந்து அந்த ஊரில் இருக்கவங்க பெரிய மனசோ இல்லை நண்பர்களே வந்து அதுக்கெல்லாம் வேட்டி மாலை எல்லாமே போட்டு அதை புதைச்சி அது நூறு பேர் இரநூறு பேர் சேர்ந்து அது ஒரு இறுதிச் சடங்குல அது பண்ணி ஒரு தூக்கம்
ஒரு மாடு எத்தனை வயசுல இருந்துங்க ஐயா எத்தனை வயசு வரைக்கும் விளையாடும்?
விளையாடுறது. மாடு வந்து கண்ணா ஒரு பத்து வருஷம் நல்லா விளையாடும்.
அது எத்தனை வயதுலேருந்து ஆரம்பிக்கும்?
ஒரு அஞ்சு ஒரு ரெண்டு டு மூணு வயசுக்கு மேலே அஞ்சு வயசு வரைக்கும் நல்லாயிருக்கும். அதுலேருந்து ஒரு பத்து வருஷம் வரைக்கும் நல்லா விளையாடும். அதுக்கு மேலே வயதானால் நம்ம எப்படி வயதாகி நம்ம இப்போ ஓட முடியாத ஓடலான்னு நினைப்போம், ஆனால் ஓட முடியாது. விளையாடும், விளையாடுற மாதிரி நினைக்கும், கொஞ்சம் ஏமாந்துடும் வயதானா.
காளையை நம்ம பராமரிக்கிறதுக்கு எவ்வளோ நமக்கு ஒரு நாளைக்கு செலவாகும்?
ஆ அதாங்கண்ணா இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பருத்தி கொட்டை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு நூறுரூவா விற்கிது. உளுத்தம்பட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரெண்டாயிரரூவா, ஒரு ஐம்பது கிலோ ரெண்டாயிரரூவா விற்கிது. துவரம் பொட்டு ரெண்டாயிரரூவா விற்கிது.
ம்
தவிடு பார்க்குறது சாதா தவிடு வேறு, அது ஆயிரரூவா எழுநூறுவா எட்நூறுரூவா விற்கிது. இது இல்லாமல் நெல் அரைச்சோம்னா இன்றைக்கி அது ரெண்டாயிரரூவா வருது. இதெல்லாம் கலந்து போட்டால் ஒரு மாட்டுக்கு மேக்ஸிமம் சுமாராக போட்டால் முந்நூறுரூவா வரும், நல்லா போட்டால் ஐநூறுரூவா வரும்.
அரசு தரப்பில் ஏதாவது சட்டம் இருக்குங்களா மாட்டுக்குன்னு?
அரசு தரப்பில் பார்த்தீங்கன்னா நமது தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐயா வந்து இந்த மாட்டுக்கெல்லாம் வந்து ஒரு ஊக்கத்தொகையாக மாதம் ஆயிரரூவா தரேன்னு சொன்னார்.
ம்
ஆனால் இது வரைக்கும் தரல. கொடுத்தாருன்னா அடுத்து வர எலெக்ஷனில் வந்து jallikattu காலக்கையோ பெரிய ரசிகர் பட்டாலுமே பூரா ஸ்டாலின் ஐயாவுக்கு ஓட்டு போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு ஊருன்னா ஒரு பாஞ்சு காலம் இருபது மாடு தான் இருக்கும்.
ம்
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வீடு தவறாத மாடு வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம்.
அதாவது எப்போ அந்த மெரினாவில் வந்து அந்த போராட்டம் பண்ணி நாட்டு மாடு, ஏன்னா காலேஜ் ஸ்டூடெண்ட்லாம் அன்றைக்கி போராட்டம் பண்ணி அதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்களோ, இவங்கெல்லாம் நமக்கு இவ்வளோ வாய்ப்பு கொடுக்கும்போது நாட்டு இனத்தை நம்ம விடக்கூடாது, ஜல்லி மாட்டை விடக்கூடாது அப்படின்னு இன்றைக்கி வீடு தவறாமல் இன்றைக்கி வந்து தமிழக வா எங்கே வாழ்கிறாங்களோ அவங்க எல்லாமே அந்த ஜல்லி மாட்டு மேலே எல்லாமே வந்து அந்த மாட்டு மேலே ஒரு அக்கறையும் அது மேலே ஒரு பாசத்தையும் அழுத்தி இன்றைக்கி இந்தியா உலக நாடு எங்கே இருக்குதோ அத்தனை பேரும் தமிழர்களை எங்கெல்லாம் இருக்கிறாங்களோ அது தமிழர்களை மொத்த ஒட்டுமொத்த நாடுமே இன்றைக்கி ஜல்லி மாட்டை விரும்ப திரும்பி பார்க்குற மாதிரி ஆயிடுச்சு.
ம் ம்
அதனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எல்லாமே jallikattu வளர்க்க மாடு வளர்க்குறத பற்றி எல்லாமே சந்தோஷம்தான், ஒன்றும் பாராட்டக்கூடிய விஷயந்தான். ஏன்னா ஒருத்தர்கிட்ட மாடு இல்லைனாலும் இன்னொருத்தர்கிட்ட மாடு இருக்குது இல்லை.
ஓகேங்க.
இன்றைக்கி பாருங்கள், இப்போ நம்ம சுற்றியே பார்த்தீங்கன்னா வெறும் மாடு ஜல்லி மாடாக தான் நிற்கிது. அது மாதிரி இப்போ எல்லா ஊருமே இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கூலமேட்டுக்குள்ள நடக்கிற ஜல்லிக்கு பார்த்தீங்கன்னா எல்லாரும் பொங்கல் போய் பொங்கல் விழாவிலே எல்லாம் ஒரு மகிழ்ச்சியான திருநாள்.
ம்
ஆமாம், பொங்கல் முடியுது.
பொங்கலோட திருநாள் முடிஞ்சு
பொங்கல் முடிஞ்சோடனே எங்கெங்கே இருக்கிறாங்களோ எல்லாமே உரம்பரை பூரா வந்துடுறாங்க. அந்த உரம்பரை வரும்போது அந்த கூலமேடு அந்த jallikattu இருக்கிறதுனால அதையும் பார்த்துட்டு எல்லாம் பெரிய நிகழ்ச்சி, பெரிய ஒரு சந்தோஷமாக போவாங்க.
கூலமேடு jallikattu Salem மாவட்டத்தில் முக்கியமான jallikattu.
ஆமாம், சேலம் மாவட்டத்தில் இல்லை, இந்த பக்கம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த பொங்கல் ஒட்டின மாதிரி வர்றதுனால அது முக்கியமான jallikattu. அதில் எல்லாரும் வெளியில் இருக்கவங்க அந்த பொங்கலையும் பார்த்தலாம் ஜல்லிக்கட்டையும் பார்த்தலான்னு எல்லாமே வந்துடுவாங்க.
நீங்கள் காலை பார்க்கும்போது இந்த காலை பாயும் இந்த காலை பாயாதுன்னு எப்படி நீங்கள் அதை பார்த்து வாங்குவீங்க?
ஆ வாடிக்கையாக நாங்கள் மாடு மாடு வச்சுருக்கும் போது இருக்கும்போதே ஒரு காலர்னால் இந்த வேலை இந்த செய்யும், அது ஒரு கலர் இருக்குது.
ம் ஒரு காலை கட்டுத்தரையில் ரொம்ப அமைதியாக இருக்குது, யார் வேணால் குழந்தைங்களாம் தொடுறாங்க.
ஆமாம், ம் ஆமாம், அதுதான் ஜல்லிக்காளை.
ஆனால் அதுவே வாடிக்கு போனால் பயங்கரமாக விளையாட ஆரம்பிக்குது.
ஜல்லிக்காளைன்னா அதனுடைய குணாச்சாரம் அப்படி. ஒரு மாடு இங்கே யாருமே விடாது, வாடியில் போனோன்னா மாட்டிக்கும். இங்கே கட்டுத்தரையில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களோ பெரியவங்களோ சின்னவங்களோ யாருமே விடாது. அங்கே போனோன்னே எதுவுமே செய்யாது, மாட்டிக்கும். சில மாடு பார்த்தீங்கன்னா இங்கே அமைதியாக இருக்கும், அங்கே போய் நல்லா பாயும், நல்லா விளையாடும், நல்லா ஓடும்.
நம்ம சேனலுக்கு சிறப்பு நேர்காணல் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
ஆமாம்
நீங்கள் மேலும் மேலும் இது போல் இன்னும் நான் நிறைய காளைகள் வாங்கி வளர்த்து வருவதுக்கு என்னோடய வாழ்த்துக்குங்க ஐயா.
ஆமாம். Naalai Vellum டிவிக்கு என்னை பேட்டி எடுத்ததுக்கு இந்த கூலமேடு சார்பாகவும் உலக நாடில் இருக்க தமிழர்கள் அத்தனை பேர்த்துக்கும் இந்த பொங்கல் திருவிழாவில் ரொம்ப நன்றி. நன்றி, வணக்கம்.
சரிங்க, ரொம்ப நன்றி.